Hi Kallikkaatu Kuyil friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு பொரியல், keerai poriyal செய்ய போகிறோம். எளிய keerai poriyal, அதுவும் செடி பசலை கீரை வச்சு. குழந்தைங்க பொதுவாக வந்து கீரை பொரியலை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த கீரையை இதே மாதிரி நீங்கள் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, என் பையன் வந்துட்டு அம்மா இன்னும் கொஞ்சம் குடுமா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டா உங்கள் வீட்டு குழந்தைகளும் அதே மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம மாடி தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில் ரொம்ப சுலபமாக வளர்த்து இந்த keerai poriyal நம்ம செய்யுங்க. ஆரோக்கியமான, பூச்சி தாக்குதல் இல்லாத, நச்சு இல்லாத ஒரு கீரை உங்களுக்கு கிடைக்கும். சுவையாக keerai poriyal செய்யலாம். இது வந்து குத்து பசலை அல்லது செடி பசலை, சிலோன் பசலை அப்படின்னு சொல்லலாம். இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கீரைகள் மாதிரியே வந்துட்டு நிறைய சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. கோடை காலத்துக்கு ரொம்ப ஏற்றது. ஏன்னா இந்த கீரையை நம்ம வாரம் ஒரு முறை சாப்பிடும் பொழுது குளிர்ச்சி வந்து கிடைக்கும் உடம்புக்கு. அப்போ வந்துட்டு நமக்கு வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு குளிர்ச்சியாக வந்து கீரையை நம்ம சாப்பிடும் பொழுது சத்தும் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்டு வந்துட்டு ரொம்ப எளிமையாக உடையக்கூடிய வகையில் இருக்கும். கத்திரிக்கோல்லாம் தேவையில்லை, கையாலே உடைச்சி கீரைகளை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கீரையை வந்துட்டு ஆஞ்சி எடுத்துட்டு அந்த தண்டை நட்டு வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப சுலபமாக அடுத்த வாரத்துக்கு தேவையான கீரையை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எந்த விதமான உரங்களோ இல்லை வந்துட்டு ரொம்ப கேர் எடுத்து வளர்க்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. இப்போ கீரையை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பொதுவாக கீரைகளை சமைக்கிறதுக்கு முன்னாடி, கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கழுவிக்கங்க. கழுவி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நேரடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போது ஜீரகம் மிளகு நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் மிளகு கடுகு போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. அடுத்து இது நல்லா கடுகு பொரிஞ்சு வர்றப்ப வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஜீரக மிளகு, வரமிளகா தான் நான் வந்து போட்டிருக்கேன். பச்சை மிளகாயை விட வரமிளகா போடும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு சுவை வந்து நல்லாயிருக்கும். காரமும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு லேசாக வந்து சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போடுங்க. எப்பயுமே கீரை சமைக்கிறப்ப நம்ம கீரை வெந்து வரும்போது தான் வந்து உப்பு போடணும். அதனால் ஒரு பாதி உப்பு தான் இப்போ நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்பயுமே உப்பு போடுங்க. கீரை நிறைய ஆஞ்சி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு அந்த அளவை ஒப்பிட்டு நம்ம உப்பு போட்டக்கூடாது. கீரை வெந்து வந்த பிறகு உப்பு டேஸ்ட் பண்ணிட்டு தான் போடணும். இப்போ நான் வந்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த செடி பசலை கீரையும் வந்து போட்டு விட்றேன். கடுகு தாளித்து சீரக மிளகு மிளகா போட்டு அது லேசாக வறுபட்டதும் வெங்காயத்தை போட்டு வதக்கி கீரையை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க.
சரியாக ஒரு 7லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே அப்படியே வதங்கி வந்துடும். நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா போதும். நல்லா தணல் விட்டு வேக வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிக்கும். நான் தண்ணியே தெளிக்கலை பாருங்கள். அந்த கீரை வெந்து வந்த தண்ணியே நமக்கு வந்து இருக்குது. இப்போ குழந்தைகள் வந்து சுத்தமாக கீரையை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அந்த தண்ணியை கூட நீங்கள் ஒரு கால் டம்ளர் அப்படியே எடுத்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துர்லாம். சத்து வந்து குழந்தைகளுக்கு வந்து கிடச்சிரும். நான் வந்து வெந்த இந்த கீரையை வந்துட்டு லேசாக ஒரு கரண்டியை வச்சு அப்படியே மசிச்சு விட போகிறேங்க. வாசம் அப்படியே சும்மா கம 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 கமன்னு வருதுங்க. நான் எதுவுமே போடலை. உங்களுக்கு தேவைன்னா இதில் தேங்காய் பூ துருவல் இருக்கு இல்லைங்களா, அதை தூவி இறக்கிக்கலாம். நான் இன்றைக்கி அது கூட செய்யலைங்க. கடுகு தாளித்து சீரக மிளகு வரமிளகா போட்டு வதக்கி வெங்காயத்தையும் கூட சேர்த்து வதக்கி இந்த கீரையை போட்டு அப்படியே மூடி வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். லேசாக தண்ணி இருக்குது, நீங்கள் வடிகட்டி சூப்பாகவும் குடிக்கலாம். இல்லை அப்படியே கரண்டியை விட்டு மசிச்சு விட்டுட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. சும்மா சொல்லலைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நமக்கு ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஆயிடும். கீரையை உடைச்சி அதை ஆஞ்சி நம்ம கீரை பொரியலை சட்டுன்னு வந்து செஞ்சிடலாம். அப்படியே கரண்டியை வச்சு நான் லேசாக வந்து மசிச்சு விடுறேன். ரொம்ப நீங்கள் மிக்சியை வச்சு அடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து மாறிக்கும். அதனால் கரண்டி இல்லாட்டி மத்து இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. எனக்கு இதை பார்க்கும்போதே வந்துட்டு எச்சி ஊறுது. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் உப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு. உப்பு பதத்தை செக் பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம போட்ட உப்பே போதுமானது. இது அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம கார்டனில் விளைஞ்ச முருங்கைக்காயை சாம்பார் வச்சு கீரை வந்து பொரியலாக வச்சுருக்கேன். எளிய keerai poriyal கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா என் பையன் சாப்பிட்டுட்டு அம்மா இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எளிய keerai poriyal பிடிச்சிருக்குன்னா குட்டியாக லைக் கொடுங்க, கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, have a good day.
Subscribe, bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.